தமிழ்நாடு முழுவதும் பட்டியல் சாதியினர் மற்றும் பழங்குடியினர், பட்டியல் பழங்குடியினர் மக்கள் மீது தொடர்ந்து பல்வேறு தாக்குதல்களும் வன்கொடுமைகளும் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. இந்த வன்கொடுமை நிகழ்வுகளுக்கு ஒரு முடிவே இல்லாமல் இருக்கிறது. ஆனால் இன்னொரு புறம் பார்த்தோம்னா இதற்கான சட்டம் தனியாக இருக்கிறது. பட்டியல் சாதியினர் மற்றும் பட்டியல் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் POA என்று சொல்லக்கூடிய பிரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டிஸ் 1989 என்ற ஒரு வழக்கு இருக்கிறது. இந்த வன்கொடுமை தடுப்பு சட்ட திருத்தம் 2018 என்று கூட இருக்கிறது. நாம் ஏற்கனவே சென்ற பகுதியிலே பார்த்தோம். இந்த சட்டமானது, இந்த சட்ட திருத்தமானது எவ்வளவு பாதுகாப்பை கொடுத்துருக்குதுன்னு பார்க்குறோம். அதை நம்ம பார்க்கும்போது நமக்கு என்ன தோணணும்னா, இவ்வளோ பாதுகாப்பு கொடுத்துருக்குதே என்று நமக்கு தோணலாம். ஆனால் இந்த பாதுகாப்பு முழுமையானதாக இருக்கிறதா இல்லையா என்பது பரிசீலிப்பது வேறு ஒரு விஷயம். இது இன்னொரு புறம் பார்த்தோம்னா இது நடைமுறைப்படுத்தப்படுகிறதா இல்லையா என்பதுதான் நாம் கொஸ்டின் பண்ண வேண்டியது, நாம் கேள்வி கேட்க வேண்டியது. சினிமாவிலும் நாடகங்களிலும் மேடைகளிலும் மட்டுமே ஒரு தலித் தான் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டேன், ஒரு தலித் இல்லாத ஒரு ஆதிக்க சாதியால் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டேன் என்று ஒரு காவல் நிலையத்துக்கு சென்று ஒரு வெள்ளைத்தாளில் எழுதி கொடுத்தோ அல்லது சொல்வதன் மூலமாகவோ முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்வது நடக்கும். கண்டிப்பாக எந்த தமிழ்நாட்டிலே, எனக்கு தெரிந்தது இந்தியாவிலே அப்படித்தான் இருக்க வாய்ப்பு இருக்கிறது, தமிழ்நாட்டில் எந்த ஒரு காவல் நிலையத்திலும் ஒரு ஒடுக்கப்பட்ட அடக்கப்பட்ட பொருளாதாரம் மிகவும் பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு தலித் சாதியை சேர்ந்த ஒருவர் தலித் அல்லாத ஆதிக்க சாதியால் அவருக்கு நடத்தப்படுகின்ற இந்த வன்கொடுமைக்கு எதிராக ஒரே ஒரு எஃப்ஐஆர் கூட, ஒரே ஒரு சிஎஸ்ஆர் கூட எளிதில் போட முடியாது. ஆக சட்டம் ஒன்றாக இருக்கிறது. சட்டம் என்ன சொல்லுதுங்க? 41A அந்த பிரிவின் கீழே இப்படி ஒரு எஃப்ஐஆர் போடாத, அதாவது தலித் ஒருவர் தான் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டதாக சொல்கிறார், அதன் கீழ் எஃப்ஐஆர் போடாத ஒரு அதிகாரி மீது 6 மாதம் முதல் 1 வருடம் வரையிலான தண்டனை விதிக்க முடியும் என்று அந்த சட்டம் சொல்கிறது. ஆனால் சட்டம் நிறைவேற்றப்படுவதில்லை. இப்போ எனக்கு தெரிஞ்சு நான் சில விஷயங்கள் மட்டும் நான் பதிவு செய்யலாம்னு நினைக்கிறேன். இந்த சட்டத்தில் வந்து என்ன சொல்லுதுன்னா, பொருளாதார புறக்கணிப்பு என்பது வன்கொடுமை என்ற வரையறைக்குள்ளே வருதுன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இப்போ மளிகை கடையில் பொருள் கொடுக்காம இருக்கிறது, தண்ணீர் எடுக்க தடை விதிப்பது, முடிவெட்ட மாட்டேன் என்று சொல்வது, மருத்துவம் செய்ய மாட்டேன் என்று சொல்வது, சுகாதாரம் மறுப்பது, வீடுகளை அபகரிப்பது, வீட்டை இடிப்பது, இப்படி நாள்தோறும் நூற்றுக்கணக்கான நிகழ்வுகள் தமிழ்நாடு முழுவதும் நடைபெறுகின்றன. அதற்கு எதிராக இந்த POA act போடப்படுவது கிடையாது. தலித் மற்றும் அதாவது பழங்குடியினர், அதாவது பட்டியல் சாதியினர் மற்றும் பட்டியல் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் 1989 மற்றும் சட்ட திருத்தம் 2018 ஆனது எங்கேயும் எளிதில் போடப்படுவதில்லை. இப்போ எனக்கு கிடைத்த சில அனுபவங்களை நான் ஒரு அனுபவத்தை மட்டும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் ஒரு தாழ்த்தப்பட்ட பெண், இன்டலெக்சுவல் டிசபிலிட்டி என்று சொல்லக்கூடிய மனநலம் குன்றிய பெண் கல்லூரியிலே படிக்கிறார். அந்த பெண்ணை ஒரு ஆதிக்க சாதியைச் சேர்ந்த நபர், இந்த பெண் தலித் பெண் என்பதெல்லாம் முழுவதும் அறிந்து அந்த பெண்ணை கடத்தி சென்று சுமார் 21 நாட்கள் பாலியல் பலாத்காரம் செய்துவிட்டு சொந்த ஊரான விருதாச்சலத்திலே விட்டுவிட்டு போகிறார். இந்த வழக்கு அந்த பெண் காணாமல் போனார் என்ற வழக்கு மட்டுமே பதிவு செய்திருந்தது. நாங்கள் 120 நாட்கள் தொடர்ந்து போராடியதன் விளைவாக மட்டுமே 376 பாலியல் வன்புணர்வு, 417 417 நம்பிக்கை துரோகம், 2 பிரிவுகள் மட்டுமே போடப்பட்டு சுமார் 120 நாட்கள் கழித்து அந்த நபர் கைது செய்யப்பட்டார், குற்றவாளி. இதை யோசிச்சு பாருங்க. அந்த சம்பந்தப்பட்ட பெண்ணோட தாய் 120 நாட்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு அலைஞ்சாங்க. ஒரு நாளும் நீதி மரியாதை கிடையாது, ஒரு நாளும் உட்கார சொன்னது கிடையாது. ஸ்டேஷனுக்கு வெளியே நாயை போல காத்திருந்தார்கள். அந்த மக்கள் எவ்வளவு இழிவுபடுத்தப்பட்டார்கள். அது சம்பந்தப்பட்ட அந்த பையன் திருமணம் நான் செஞ்சுக்கிறேன் என்று சொல்லி ஒரு முறை வருகிறான். அவன்கிட்ட பணத்தை வாங்கிக்கும் பொய்யாக அப்படி சொல்லிட்டு வரான். அந்த பையன்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு அவனை தப்பிக்க விடுறாங்க. இப்போ போலீஸ் என்ன செய்கிறாங்க, அது சம்மந்தப்பட்ட பையன் ஃபோன் ஒரு முறை வந்து கைப்பற்றப்படுகிறது, கீழே விட்டுட்டு ஓடிடுறான். அந்த பையனோட ஃபோனை கொண்டு வந்து போலீஸ்ட்டு கொடுத்தோம்னா அந்த போலீஸ் என்ன பண்ணுறாங்க, அந்த பையனை கூப்பிட்டு அவங்ககிட்டயே கொடுத்துட்றாங்க, குற்றவாளிகிட்டே ஃபோனை கொடுத்துட்றாங்க. இப்படிப்பட்ட வேலையெல்லாம் விருதாச்சலம் போலீஸ் செய்திருக்கிறார்கள். அதற்கு பிறகும் கூட SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டம் போடவில்லை. RPWD act என்று சொல்லக்கூடிய rights for persons with disability act அந்த சட்டமும் போடப்படவில்லை. இதற்கு எதிராக மீண்டும் நாங்கள் 30 நாட்கள் போராடினோம். தமிழ்நாடு SC/ST ஆணையம் என்று இங்கே 1000 விளக்கில் இருக்குது. அங்கே நாங்கள் தொடர்ந்து முறையிட்டோம். கிட்டத்தட்ட சம்பந்தப்பட்ட அந்த போலீஸுக்கு, விருதாச்சலம் இன்ஸ்பெக்டருக்கு 2 முறை நோட்டீஸும் எச்சரிக்கை அறிவிக்கை அனுப்பினார்கள். அதன் பிறகு வேறு வழியின்றி சம்பவம் நிகழ்ந்த நாள்லேருந்து பார்த்தோம் 150 நாட்கள் கழிச்சு தான் இந்த SCST ஆக்டே போட்டாங்க. இப்போ SCST act போடுறதுல போலீஸ்க்கு என்ன பிரச்சனை? போலீஸே சாதி வெறி பிடித்ததாக இருக்கிறது என்பதுதான் நாம் யோசிக்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அப்போ உயர்நீதிமன்றத்திலே மிகவும் கடுமையாக கண்டனத்தை அந்த விருதாச்சலம் போலீஸ் பெற்றது என்பது உண்மை. அப்போ இப்படிப்பட்ட நபர்கள் தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடங்களிலும் இருக்கிறார்கள். நான் அவங்கள மட்டும் சொல்லலை. ஒரு தலித் போலீஸ் அதிகாரி அவர் உயர் பதவிக்கு சென்று விட்டால் அவர் தலித் மக்களுக்கு ஒருபோதும் உதவியாக இருப்பது கிடையாது. தலித் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை இவர் பயன்படுத்துவது கிடையாது. மாறாக அதிகார வர்க்கத்துக்கு, ஆதிக்க சாதியினருக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறார். அப்போ இந்த சட்டத்தில் சொல்லியிருக்கிற மாதிரி இன்றைக்கு நாடு முழுவதும் தமிழ்நாட்டில், குறிப்பாக தமிழ்நாட்டில் பல இடங்களில் தாழ்த்தப்பட்ட மக்கள், பழங்குடியின மக்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள், வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். தலையை மொட்டையடிக்கிறாங்க, ட்ரெஸ்ஸை கழட்டி அவமானப்படுத்துகிறாங்க, நிர்வாணப்படுத்துகிறார்கள். இதற்கெல்லாம் எதிராக இந்த சட்டம் எங்கேயும் பயன்படுத்தப்படுவதில்லை. அப்போ போலீஸ் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, எங்கள் மாவட்டத்தில், எங்கள் வட்டத்தில், எங்கள் போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டுக்குள்ளே தீண்டாமை இல்லை என்பதை நிரூபிக்க போராடுகின்றார்களே தவிர ஆதிக்க சாதியினரின் ஆதிக்க சாதி வெறியை கட்டுப்படுத்துவதற்கு இவர்கள் போராடுவதில்லை என்பதுதான் மிகவும் முக்கியம். இப்போ யோசிச்சு பாருங்க, இப்போ வரைக்கும் பல இடங்களில் ஒரு தாழ்த்தப்பட்ட பழங்குடியின சாதியைச் சேர்ந்த ஒருவர் தலைவராக இருந்தால் அவர் கீழே உட்கார வைக்கப்படுகிறார், அவர்கள் அவருடைய வேலையை செய்ய அனுமதிக்கப்படுவதில்லை. எத்தனை இடங்களில் இந்த தலித் மற்றும் பழங்குடியினர், பட்டியல் சாதியினர் மற்றும் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் போடப்பட்டிருக்கிறது. ஆக சட்டம் ஒருபுறம் இருக்கிறது, ஆனால் இன்னொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதே இல்லை. இந்த உறுப்புகள், அரசின் உறுப்புகள் எதுவுமே சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில்லை என்பதுதான் மிக முக்கியமானது. இந்த கேள்வியை கேட்கும்போது நமக்கு இன்னொரு நிகழ்வு என்ன வருதுன்னா, பல பேர் என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன் இந்த சட்டம் தவறாக பயன்படுத்தப்படுவதே கிடையாதா? எங்கே பார்த்தாலும் குறிப்பாக ஆதிக்க சாதியைச் சேர்ந்த சங்கங்கள் இந்த சட்டம் தவறாக பயன்படுத்தப்படுகிறது, ஆகவே இந்த POA என்று சொல்லக்கூடிய இந்த பிரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டிஸ், பட்டியல் சாதியினர் மற்றும் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தை 1989 நீக்க வேண்டும் என்று போராடுகிறார்கள். நான் கேட்பதெல்லாம் ஒன்றுதான், பொய்யாக வழக்கு பதிவு செய்தது எத்தனை பேர் மீது பொய்யாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பது பற்றிய ஒரு புள்ளி விவரம் கொடுங்க. நான் எனக்கு தெரிந்து 3-4 பொய்யாக பதிவு செய்யப்பட்டதை சொல்கிறேன். ஆனால் பொய்யாக யார் மீது பதிவு செய்தார்கள் என்பதுதான் மிகவும் முக்கியம். நான் முன்னாடியே உங்களுக்கு சொன்னேன், உண்மையாகவே பாதிக்கப்பட்ட ஒரு தலித்துக்கு, ஒரு பழங்குடியினருக்கு, பட்டியல் சாதியை சேர்ந்தவருக்கு உடனடியாக எவ்விதமான வழக்கும் பதிவு செய்யப்படுவதில்லை இந்த சட்டப்பிரிவின் கீழ். ஆனால் ஆளும் வர்க்கம் நினைத்தால், இந்த அரசு நினைத்தால் எவர் ஒருவர் மீதும் பொய்யாக இந்த சட்டத்தை பயன்படுத்துகிறார்கள். எனக்கு தெரிந்து ஒரு ஆதிக்க சாதி வெறியர் மீது கூட உண்மையாகவோ பொய்யாகவோ இந்த வழக்கெல்லாம் பதிவு செய்யப்பட்டுச்சுன்னா மிக மிக குறைவாக இருக்கலாம். ஆனால் ஆதிக்க சாதி வெறியர்கள் மீது பொய்யாக பதிவு செய்யப்பட்டதற்கு எந்த சான்றுகளும் கிடையாது. ஆனால் மக்களுக்காக போராடக்கூடிய கம்யூனிஸ்டுகள், மக்களுக்காக போராடக்கூடிய பல்வேறு ஜனநாயக சக்திகள் மீது பொய்யாக இப்படிப்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. முதல் எடுத்துக்காட்டு ஒன்று, ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டம். ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டத்தை இந்த அரசு திட்டமிட்டு சீர்குலைக்க வேண்டும் என்பதற்காகவே சிலரை பிடித்து கொண்டு வந்து அவர்கள் மூலமாக அந்த மக்கள் மீது இந்த POA Dalit வன்கொடுமை தடுப்பு சட்டம் போடப்பட்டது.
ஆக கார்ப்பரேட்டுகளுக்காக யார் போராடுகின்றார்களோ அவர்கள் மீது பொய்யாக இப்படிப்பட்ட சட்டத்தை போலீஸே போடுகிறது என்பதுதான் முக்கியம். இரண்டாவது, மதுரை மாவட்டம் மேலூரிலே கல்லாங்காடு என்ற பகுதியிலே சிப்காட்டுக்கு எதிராக தொடர்ந்து மக்கள் போராடி வருகிறார்கள். அதன் ஒருங்கிணைப்பாளராக போராட்டக்குழு தலைவராக இருக்கக்கூடிய கம்பூர் செல்வராஜ் மீது இப்படிப்பட்ட தலித், அதாவது பட்டியல் சாதியினர் மற்றும் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் போடப்பட்டுள்ளது, பொய்யாக போடப்பட்டது. மூன்றாவதாக, தூத்துக்குடி மாவட்டம் பொட்டலூரணி என்ற ஒரு கிராமத்தில் மின்கழிவு காலைக்கு எதிராக தொடர்ந்து மக்கள் போராடி வருகிறார்கள். அந்த மக்கள் மீதும் இப்படிப்பட்ட பொய்யான வழக்கு போடப்பட்டது. மேலூரிலே சிப்காட்டுக்கு எதிராக போராடிய அந்த குழுவின் தலைவரான கம்பூர் செல்வராஜ் ஒரு 15 நாட்கள் பக்கமாக அவர் சிறையில் இருந்தார். ஆக போலீஸு, இந்த அரசு ஆதிக்க சாதியினருடன் இணைந்து கொண்டு இந்த வழக்கை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக பயன்படுத்தப்படுவதில்லை. எங்களை போன்றவர்கள் தொடர்ந்து பல்வேறு போராட்டங்கள் நடத்துவதன் வழியாகத்தான் அவர்களுக்கு சிறு சிறு இழப்பீட்டுத் தொகையும் சில நிம்மதியும் கிடைக்கிறதே தவிர முழுமையான நிம்மதியோ முழுமையான நீதியோ இதுவரைக்கும் கிடைக்கவில்லை. ஏனென்றால் சட்டம் ஒன்றாக இருக்கிறது, சட்டத்துக்கு எதிராக இந்த அரசு துறைகள் இருக்கின்றன. ஆக போலீஸு, இந்த அரசு அதிகாரிகள் சாதிக்க சாதி வெறியோடு இருப்பதும் இந்த அரசு ஆதிக்க சாதி வெறியோடு இருப்பதும் தொடர்ந்து 1947 இப்போது வரைக்கும் நீடிப்பதன் விளைவாக இந்த குறைந்தபட்ச இந்த சட்டத்திலே கிடைக்கின்ற உரிமைகளை கூட நம்மால் பெற முடியவில்லை என்பதுதான் ஒரு கசப்பான உண்மை.